அடுத்து பண்புடையார் பட்டுண்டுலகம் அது என்றால் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையவர்கள் இருப்பதால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. பண்பாளர் இல்லை என்றால் இந்த உலகம் என்றோ பொடிந்து மண்ணாய் போயிருக்கும் என்பதை, உலகம் நிலை பெறுவது யாரால்? பண்புடையவர்கள் இருப்பதால் தான் என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். அப்படி பண்புடையவர்கள் இல்லை என்றால் என்ன நடக்கும்? உலகம் அழிந்து போகும். மண்புக்கு மாய்தல் மண். மண்புக்கு மாய்தல் என்பது கீழான பாதாள உலகத்தில் பள்ளத்தில் அழிந்து விழுந்து அழியும் என்பது கருத்து. வழக்கெனப்படுவது உயர்ந்தோர் மேற்றே நிகழ்ச்சி அவர்கட்டாலான என்பது தொல்காப்பிய சூத்திரம். வழக்கெனப்படுவது உயர்ந்தோர் மேற்றே நிகழ்ச்சி அவர்கட்டல் ஆகலான என்பது அந்த தொல்காப்பிய நூற்பா. அந்த அடிப்படையில் பண்புடையார் பட்டுண்டுலகம் அது என்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்கிற குறள் மூலமாக சொல்லுகிறார். அடுத்து ஏழாம் குறள், அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். உருவத்தால் மக்களே எனினும் அவருக்கு அமைய வேண்டிய பண்புகள் இருப்பதால் இல்லாததால் கூறிய அறிவுடையவரேனும் அவர் ஓரறிவு படைத்த மரத்திற்கு சமம் ஆனவர். அவர்களை மக்கள் என சொல்லக்கூடாது, மரம் என்று சொல்ல வேண்டும் என்று இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். திருவள்ளுவர் அறிவுக்கு முதன்மை கொடுத்துள்ளாரா, மக்கள் பண்புக்கு முதன்மை கொடுத்துள்ளாரா? அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று அறிவுடைமை முதல் குறள்ல சொன்னார். சிறுவார்க்கும் உள்ளழிக்கலாக அறம் என்று. இங்கே இப்படி சொல்வதனாலே ஒரு கேள்வி கேட்கிறார் திருவள்ளுவரை பார்த்து, ஐயா நீங்க அறிவுக்கு முதன்மை கொடுக்கிறீர்களா, மக்கள் பண்புக்கு முதன்மை கொடுக்கிறீர்களா என்று. 90 விழுக்காடு அறிவுடையவராக இருந்து 10 விழுக்காடு மக்கள் பண்பு உடையவராக இருந்தால் அந்த 10 விழுக்காடு மக்கள் பண்புக்குத்தான் முதன்மை கொடுப்பார். அது பெரும்பான்மை என்பதனால அறிவுக்கு முதன்மை கிடையாது, மக்கட்பண்புக்குத்தான் முதன்மை என்பதை சொல்வதுதான் இந்த குறள். என்னதான் கூர்த்த அறிவுடையவராயினும் ஒழுக்கமும் உயிர் இரக்கமும் மனித நேயமும் சால்வும் உள்ளிட்ட உயரிய பண்புகள் இல்லாதவரை கற்றவரே அன்றி மற்றவர்களும் மதிக்க மாட்டார்கள் என்பது கருத்து. 78வது குறளிலே சொல்லியிருக்கார், அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை பண்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. மரம் போல்வர் என்றது ஏன்?
தோற்றத்தால் மக்கள் பண்பிலாமையால் மரம். மரம் ஓரறிய உயிரி, ஆயினும் அது செய்யும் நன்மைகள் எண்ணறிய. ஆனால் நிலை உயிரி, நிலை உயிரி மெய் ஒன்றே அன்றி மற்ற பொறிகளோ மனமாம் அகக்கருவிகளோ இல்லாதது மரம். ஆனால் அதனால் தன் கீழே என்ன கீழ்மை நடந்தாலும் தன் கீழே மரம். இப்ப அறம்போலும் கூர்மேரேனும் என்பதற்கான சரியான விளக்கம் இப்ப சொல்றதுதான். தன் கீழே என்ன கீழ்மை நடந்தாலும் அடர்ந்து பறந்து விரிந்த அந்த மர நிழலில் என்ன கீழ்மை நடந்தாலும் கொலை கொள்ளை நிகழ்ந்தாலும் போய் தடுக்க மாட்டார். இம்மாந்தனா மரமும் அம்மரம் போல் மரத்து பூணவனாகவே கண்ணிருந்தும் பகரா பாரான், காதிருந்தும் கேளான், வாயிருந்தும் தடுத்துரையான், கை கால்கள் இருந்தும் ஓடி போய் தடுத்து நிறுத்தான், வேண்டும் உதவி எதுவும் செய்யான். ஆதலால் அவனை மரம் எனல் மரத்திற்கு இழிவே என்று இவனுக்கு இழிவாகி விடாது. நச்சுக்காற்றை வாங்கி கொண்டு அமிழ்த காற்றை உயிர்களுக்கு தருவதல்லவோ மரம். எத்தனை பறவைகளுக்கு உறைவிடம், அடுத்து வந்த அத்தனை பேர்களுக்கும் நிழல் குடை அல்லவா இந்த மரம். இந்த இப்ப நான் வாசித்து காட்டிய பகுதி இளங்குமரனாரால் எழுதப்பட்டது. இப்படி எழுதப்பட்டதற்கு அடியேனும் ஒரு காரணம். ஏனென்றால் ஒரு 20-22 ஆண்டுகளுக்கு முன்னால் தொலைக்காட்சியிலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு இலக்கிய வாணர் இந்த குறளுக்கு, நான் இந்த கருத்தை ஏற்கனவே வேறு இடத்தில் கூறியிருக்கலாம் என்றாலும் இந்த குறளுக்காகத்தான் நான் காலையில் தொலைக்காட்சியில் இந்த காட்சியை பார்த்தேன் 22 ஆண்டுகளுக்கு முன்னாலே. பார்த்தவுடன் பள்ளிக்கு செல்லவே மனமில்லை. அன்று சில இன்றியமையாத பணிகள் இருந்ததால் பள்ளிக்கு சென்று மாலை பள்ளி விட்டதும் நான் துறையூரில் பணியாற்றிய போது துறையூரிலிருந்து அவர் இருப்பிடம், இளங்குமரனார் இருப்பிடம் தவச்சாலை அல்லூர். நான் திருச்சி சென்று திருச்சியிலிருந்து அங்கே அல்லூர் ஒரு 20 மணித்துளிகளிலே செல்ல வேண்டும். ஒரு 50க்கு மேற்பட்ட கிலோமீட்டர் தூரம் அல்லது ஒரு 60 கிலோமீட்டர் இருக்கலாம். அவர் இருக்கிறாரா இல்லையா என்று அப்பொழுது தொலைபேசி எல்லாம் இல்லாத காலம் வேறு. நேரே சென்றேன். என்னை பார்த்தவுடன் திடீரென்று வந்திருக்கிறாரே, ஏதாவது கூட்டத்திற்கு அழைக்க வந்திருக்க கூடும் என்று அவர் நினைத்திருப்பார் போல் இருக்கிறது. நான் ஐயா இல்லை என்று காலையில் ஒரு தமிழ் அறிஞர் இந்த குறளுக்கு இப்படி எப்பொருள் யார் யாரவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது திருவள்ளுவருக்கும் பொருந்தும். ஆகையால் இதை திருவள்ளுவர் தவறாக எழுதிவிட்டார் என்று சொன்னார். இன்னமும் என்னுடைய உடலிலே அந்த அந்த வேகம் தணியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரமாக நான் இருப்பு கொள்ளாமல் இருந்தேன். எனக்கு எவ்வளவு நாள் திருக்குறளோடு பழகி இருந்தும் என்னுடைய உணர்ச்சி மேலிட்டதே தவிர உணர்வு மேலிடவில்லை. அதனால் என்னுடைய புத்தி மழுங்கி விட்டது. அதனால் தான் அவரிடம் ஓடினேன். உணர்வு வேறு, உணர்ச்சி வேறு. உணர்ச்சி வந்துவிட்டால் புத்தி வேலை செய்யாது. உணர்வு வந்துட்டால் சிந்திக்க தோணும். எனக்கு உணர்ச்சி மேலீடு இருந்ததை விட உணர்வு மேலீடு குறைவாக இருந்தது. அதனால் ஓடினேன். நீ தான் திருக்குறள் படிச்சிருக்கிறிய, நீ தெரிஞ்சு கொள்ள. இல்லைங்கய்யா, அவர் பேரறிஞர், நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறார், நிறைய படிக்கிறார், சிந்தனையாளரும் கூட. திடீரென்று ஒரு திருவள்ளுவரை பற்றி இப்படி தவறாக பேசிவிட்டார் என்பதனால் நான் என்னால் பொறுக்க முடியாமல் வந்தேன். அப்பதான் இந்த செய்தியெல்லாம் அவர் என்னிடம் நேரில் சிந்தித்து சொன்ன செய்திகள் அப்படியே இதை அதற்கு பிறகு ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த விளக்க உரை எழுதினார். அவர் இறப்ப ஒரு 2-3 ஆண்டுகளாவது அவர் இறந்து போய், அதற்கு முன்னால் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னால் இதை பதிப்பித்து விட்டு ஆறுமுகம் என்கிற பெருமகனார் திருமலபாடியில் இருக்கிறார். அவர் பதிப்பித்தது மரபுரை என்று மிக அழகாக விளக்க உரையாக 6 தொகுதி செய்திருக்கிறார் இளங்குமரனார். அதுல இதை 5வது தொகுதியில இந்த செய்தியை அவர் பதிவு செய்திருக்கிறார். நான் உரையாடிய அத்தனையும் இதில் இருக்கிறது. நான் அவருடன் உரையாடிய செய்திகளை எல்லாம் இதை அவர் எனக்கு விளக்கமாக சொன்ன செய்தி. இந்த எழுதுகிற போது இந்த சிந்தனை அவருக்கு தூண்டி இருக்க கூடும் என்பது என்னுடைய பணிவான கருத்து. அந்த அடிப்படையில புத்தி அவருக்கு வேலை செய்யவில்லை. அந்த தீட்டின மரத்திலே கூறு பார்க்கிறதா, அது என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் திருவள்ளுவரை பேசி பணம் சம்பாதித்து கொண்டே திருவள்ளுவருக்கு இவர் ஆப்பு வைக்கிறார். அறம்போலும் கூறுமேறான் மரம் இத்தனை, அவர் சொல்றார் பேசும்போது, மரம் இவ்வளவு செய்தே, அதை போய் இவர் திருவள்ளுவர் வந்து இந்த பண்புடையாளருக்கு வந்து மரம் போல்வர் என்று மரத்தை இழிவுபடுத்துகிறார் என்று அவர் சொன்னார். இதுதான் என்னால பொறுக்க முடியல. எப்பொருள் யார் யாரவை கேட்பின் என்று அவருக்கே இவர் ஆப்பு வைக்கிறாராம் திருவள்ளுவருக்கே. அதனால் என்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் தான் அங்கே சென்றேன். இதெல்லாம் சொன்னார். இதெல்லாம் உண்டியா, இந்த மரத்துக்கு கீழே இருந்து ஒருத்தன் குடிக்கிறான், இது குடிக்காதப்பான்னு பண்புடையவன் சொல்லுவான். மரம் சொல்லுமா? அது எப்படி சொல்லும்? அதுக்கு கொடுக்கறது மட்டும்தான் வேலை. இவன் விடுற கெட்ட காற்றையும் அதை எடுத்துக்கொண்டு நல்ல காற்றை கொடுக்கறது தான் அதுக்கு வேலை. இங்க பகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி நான் முத குரல்ல பார்த்தோம்ல, அதை செய்து மரம். இங்கே மரம் போல்வர் என்று சொன்னது அவனை குடிக்காதே என்று கையை பிடித்து தடுக்கவும் முடியாது, திருடாதே என்று கையை பிடித்தும் தடுக்க முடியாது. அந்த மரம் போல்வர் என்று சொல்லுகிறார் என்பதை இந்த மடையனுக்கு அவர் உணர்த்தினார். அறம்போடும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். முடிஞ்ச 8. நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. தம்மிடம் நட்பு பாராட்டாமல் நயமில்லாத தீய செயல்களை செய்பவர்களும் கூட பண்போடு நடந்து கொள்வதே உயர்ந்த பண்பாளருடைய கடன் என்பதை சொல்கிறார். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்கிற குறளை நினைவுபடுத்துவது இந்த குறள். 987, 998 ரெண்டையும் இணைத்து படிக்க வேண்டும். நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார். நல்ல நட்பு வச்சுக்க மாட்டான், நல்லதும் செய்ய மாட்டான், அதான் நயமில செய்வார். பண்பு ஆற்றாராதல் கடை என்று சொல்லுகிறார். இங்கே தமக்கு நயமில செய்வார்க்கும் நாம் நலம் செய்ய வேண்டும் என்றது பின்பு அதனால் எய்தும் பெரும் நலன் கருதி என்று நினைக்க வேண்டும். செய்தார்க்கும் என்ற இறந்த காலத்தால் கூறாமல் செய்வார்க்கும் என்று கூறியதனால ஏற்கனவே இப்படி செய்ததை போல் இல்லாமல் எதிர்காலத்திலையும் நல்லதே செய்ய வேண்டும் என்பதற்காக இதை கூறினார் என்று நாம் கொள்ள வேண்டும். செய்வார்க்கும் என்று போடுகிறார். நண்பு ஆற்றாராகி நல்லது செய்தார்க்கும் நல்லது செய்ய வேண்டும், நன்மை செய்யாதவர்க்கும் நன்மை செய்ய வேண்டும். அதான் நண்பு ஆற்றாராதல் கடை, நல்லது செய்யாதவர்க்கும் செய்ய வேண்டும் என்று. ஆனால் இங்கே என்ன சொல்லுகிறார்? செய்வார்க்கும் என்று சொல்லுகிறார். இனிமேல் செய்ய போகிறவர்களுக்கும் அது மாதிரி நல்லது செய்யாமல் இருப்பவர்களுக்கும் என்று அதை பொருள் கொள்ள வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. அடுத்து 9. நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும்பால் பட்டன்று இரு. அதாவது எல்லாரோடும் இனிமையாக பேசி சிரித்து மகிழத் தெரியாதவர்களுக்கு இந்த மாபெரும் உலகம் பட்டப்பகலிலும் இருண்டு போனது போல்தான். எல்லோரோடும் நலமாக நன்மையாக, நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், அவங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், என்றாலும் கூட அதையெல்லாம் மனதில் கொள்ளாமல், அதுக்கெல்லாம் காரணம் ஆசைதான். பேராசை இருப்பதனால மனசுக்குள்ள என்ன வரும்? திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். எந்த வகையில அவனோட நாம் உயரலாம் நாம் உயரலாம் என்கிற மனோநிலை இருக்குமானால் மனதிலே நிம்மதி இருக்காது. அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞானம்.
மா இரு ஞாலம்னாலே உலகம்னாலே பெருசு, இரு ஞாலம்னா அதை விட பெருசு, மாயிரு ஞாலம்னா அதை விட பெருசுன்னா இங்க எல்லா வளமும் இருக்கிறது. என்ன வளம் இந்த திருநாட்டில், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் என்று பாடியதை போல மகிழ தெரியாதவர்களுக்கு இந்த மாபெரும் உலகம் பட்ட பகலிலும் இருண்டு போனது போலதான் இருக்கும். எப்பொழுதும் போல இடிஞ்சு போலாம உட்கார்ந்துருப்பான். இயல்பான நகைச்சுவை உணர்வோ மனம் கலந்து மகிழ்வதால் ஏற்படும் நகையை மெய்ப்பாடுகளில் முதன்மையாக வைத்த தொல்காப்பியர் அகனைந்தினை மெய்ப்பாடுகளை எண்ணுகிற போது புதுமுகம் புரிதல், பொறிநுதல் வியர்த்தல், நகநயம் மறைத்தல், சிதைவு பிறர்க்கு இன்மையோடு தகுமுறை நான்கே ஒன்றென மொழிவு என்று 1208வது நூற்பாவிலே சொல்கிறார். நாம் நன்றாக நகைச்சுவை உணர்வுடன் நல்வாழ்வு பெற்று வாழ வேண்டும். பிறர் நகைக்க வாழக்கூடாது. இது திரைப்படத்துல வருது, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே என்று மிக எளிமையான சொல்லிலே சொல்லுகிறார். நக, நகா, நகல், நகுதல், நகுப, நகும், நகை என 21 இடங்களிலே திருக்குறளிலே திருவள்ளுவர் இதை வைத்திருக்கிறார். சுற்றந்தாடால் என்கிறது என்பதில் பார்த்தோம். எப்படி நம்ம சுற்றத்தை அணைத்துக் கொண்டு வாழ தெரிய வேண்டும் என்பதை அளவலாவ இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று என்று 523வது குறளிலே பார்த்தோம். கடைசியாக 1000வது குறள் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்தற்று என்கிற குறள் மூலம் நாம் நிறைவு செய்கிறோம். பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் பயன் தராது. எதை போல என்றால் அழுக்கான பாத்திரத்தில் நல்ல பாலை ஊற்றி வைத்தால் அது பயன் கெட்டு போவதை போல என்று சொல்கிறார். இந்த நல்ல பால் என்று சொல்வது எது என்றால் பசும்பால். உனக்கு எப்படியா தெரியும்? தேரையர் என்கிற சித்தர் சொல்கிறார், பாலர் கிழவர் பசுஞ்சுரத்தோர் புண்ணாளி சூளையர் மேகத்தோர் துப்பலத்தோர் ஏழுமவர் எல்லாருக்கும் ஆகும் இளைத்தவர்க்கும் சாதகமாம் நல் ஆய் பசுவின் பால் நாட்டு என்று தேரையர் என்கிற 18 சித்தர்களில் ஒருவராகிய தேரையர் சொல்கிறார். இங்கே நன் பால் கலன் தீமையால் தெரிந்தற்று. அழுக்கு படிந்த அல்லது தீமையான ஒரு பாத்திரத்திலே பாலை ஊற்றினால் அது கெட்டு போகும். அதுபோல் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வமானது அவனுக்கும் பயன்படாமல் மற்றவர்களுக்கும் பயன்படாமல் அழிந்து போகும் என்பதை இந்த பண்புடைமை மூலமாக சொல்லுகிறார். இதனுடைய முடிந்த முடிவான கருத்து, பண்புடையோரால் பாரோர் நலம் பெறுவர், பண்புடையோரால் பாரோர் உலகத்தவர் நலம் பெறுவர் என்பது. நன்றி, வணக்கம்.